நீட்டை ஒழிக்க முடியாதுன்னு இன்னைக்கு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க.
மாப்ள மாப்ள ரகசியத்தை அலௌன்ஸ் பண்ணாதே, அசிங்கமா நினைப்பாங்களா இல்லையா?
அது என்ன ரகசியம் திமுக கிட்ட இருக்குன்னு சொன்னீங்கல்ல, சொல்லுங்க. நாங்க
வேற ரகசியம் ஒண்ணும் இல்ல. தைரியமா எங்களுடைய கல்வி உரிமை பறிக்கப்படும் போது குரல் கொடுக்கறோம்ல, அதுதான் அந்த ரகசியம்.
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கே.
கண்டிப்பாக நீட் தேர்வு ரத்தாகும் வரை சட்ட போராட்டம் தொடரும்.
அந்த ஆள் என்ன சொன்ன?
நம்ம தலைவர் சொல்லியிருக்கிறார், வாக்குறுதி கொடுத்திருக்கிறார், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்துச்சுன்னா நூறு சதவீதம் தமிழ்நாட்டில இருந்து நான் நீட் தேர்வை அடியோட ஒழிச்சு கட்டுவேன்.
ஏன் என்ன சொன்ன?
கண்டிப்பாக நீட் தேர்வு ரத்தாகும் வரை சட்ட போராட்டம் தொடரும்.
இதுல எதுல உண்மை? ரெண்டும் உண்மைதானே?
மர்க்கா சொல்லு.
கண்டிப்பாக நீட் தேர்வு ரத்தாகும் வரை சட்ட போராட்டம் தொடரும்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
கண்டிப்பாக நீட் தேர்வு ரத்தாகும் வரை சட்ட போராட்டம்.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க கூடாது. இனிமே சொல்லுவியா? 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 சொல்லுவியா?
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
கூட்டம் வரும், மாடு மேய்க்கலாம், ஆடு மேய்க்கலாம், நான் உன்னை அதாக்குறேன் இதாக்குறேன். யாரெல்லாம் நம்மளை ஆடு மேய்க்க வர சொல்றாங்களோ மாடு மேய்க்க வர சொல்றாங்களோ அவங்க அவங்க வீட்டுல ரெண்டு ரெண்டு புள்ள இருக்கு, அவர்களை மேய்க்க சொல்லுவோம், நாங்கள் மருத்துவர்கள் தான் ஆவோம் என்பதை நீங்கள் உரக்க சொல்ல வேண்டும்.
ஆ புடிங்கிருப்ப போட, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு போ.
தமிழ்நாடு அமைச்சரவையில் இருக்கக்கூடிய முப்பத்தி நாலுக்கும் மேற்பட்ட அமைச்சர்களும் இன்னைக்கு விவசாயம் பார்க்கறாங்க.
சொல்லவே இல்லை.
கே என் நேரு அமைச்சர், திராவிட கழகத்துல மூத்த உறுப்பினர், திருச்சிக்குள்ள இருநூத்தி ஐம்பது ஏக்கர்ல விவசாயம் பார்க்கிறாரு.
அது உங்க எனக்கு தெரியல.
அதே போல எம் ஆர் கே பன்னீர்செல்வம் இருநூறு ஏக்கர்ல விவசாயம் பண்றாரு.
அது உங்க எனக்கு தெரியல.
stalin ஸ்ரீபெரும்புதூர்ல மிகப்பெரிய பண்ணை வீடு வச்சிருக்காரு. ஐயா stalin யாரு? உங்களுடைய mk stalin, திராவிட அரசர் எம் கே ஸ்டாலினுக்கு ஸ்ரீபெரும்புதூர்ல மிகப்பெரிய பண்ணை வீடுல அதுல இல்லாத விவசாயமே கிடையாது.
அது உங்க எனக்கு தெரியல.
தமிழ்நாடு முழுமைக்குடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பார்க்கலாம், திமுக கட்சிக்காரன் பார்க்கலாம், திராவிட கழகத்து வீரமணி விவசாயம் பார்க்கலாம்.
ஏண்டா எடுக்கிறது பிச்சை, பேசுறது ஏகத்தாளமா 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 பேசுற.
விவசாயிய கையெடுத்து கும்பிடணும்னு சொல்லி அண்ணன் கே என் சொல்றாரு. அண்ணன் கே என் ஒரு சொம்புல வாங்கி குடிங்கடா.
பாஸ், பசுமாட்டு சாணி எருமாட்டு சாணி ரெண்டையும் கலந்து அடிக்கிறாங்க, வாங்க ஓடிடலாம்.
அவங்க எல்லாம் ஆடு மாடு மேய்க்கட்டும், நம்ம டாக்டர் ஆயிடுவோம்னு. டாக்டரு உனக்கிட்ட ஒரு நோயாளி வந்தா பால் குடிங்க, முட்டை சாப்பிடுங்க, நல்லா கீரை சாப்பிடுங்க, நல்லா வெஜிடபிள்ஸ் நிறைய சேர்த்துக்கிறங்க, ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. அது எங்க இருந்து வரும்? உங்க ஒப்பன் கொண்டாடுவானா, உங்க ஓத்தா கொண்டாடுவாளா, யார் கொண்டாடுவா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
என்னுடைய கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, பிப்ரவரி மாதம் தான் ட்விட்டர் அக்கவுண்ட் ஓபன் பண்ணேன்.
என்ன ராக்கி, வெத்தலை பாக்கெல்லாம் போடுவா போல் இருக்கு.
என்னுடைய கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, பிப்ரவரி மாதம் தான் ட்விட்டர் அக்கௌண்ட் ஓபன் பண்ணேன். இது வந்து உண்மையாக சம்மந்தமே இல்லாம ஏழு நாள் ஃபேஸ்புக் ஒர்க் ஆகல. ஒர்க் ஆகலன்றதே மற்றவங்க சொல்லி தான் எனக்கு தெரிஞ்சுன்றது ரெண்டாவது விஷயம். ஏன் ஃபேஸ்புக் ஒர்க் ஆகலன்னு பார்த்தா என்னன்னு கேட்டா வீடியோ போடுறது எங்கடா இருந்து வரீங்கன்ற மாதிரி வரிசையா வந்து ஒரே கமெண்ட்.
என்னப்பா நாய் எத்துது? தண்ணி வைங்கப்பா.
வீட்டுக்கு போய் ட்விட்டரை ஓபன் பண்ணோம்னா கமெண்ட்ல அதே டோன்ல நம்ம தம்பிமார்கள் போட்டிருக்காங்க.
இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா, எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது.
இவங்க நிறைய பேர் இருநூறு ரூபாய் ஊப்பின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா யாருக்கு இருநூறு ரூபாய் வந்ததில்லை இது வரைக்கும்.
டேய் டேய் உன்னதான்டா, என்ன பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன்.
வீட்டுக்கு போய் ட்விட்டரை ஓபன் பண்ணோம்னா கமெண்ட்ல அதே டோன்ல நம்ம தம்பிமார்கள் போட்டிருக்காங்க. இது அது இல்ல அப்படின்ற மாதிரியே இவர்கள் எல்லாம் ஒரே டோன்ல இருக்காங்க. பார்த்து கேட்பாங்க எதுக்கு எடுத்தாலும் வாரிசு அரசியல்னா எல்லாரும் கதறிக்கிட்டு இருந்தாங்க, வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு. சரித்திரம் படைத்திருக்கிறது இந்த ஆட்சி, சரித்திரம் படைத்திருக்கிறது இந்த ஆட்சி.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
ரெண்டே வருஷத்துல அப்படி என்ன சரித்திரம் படைத்தது?
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட
அப்படின்னா அதை விளக்கி கூட்டங்கள் நடத்த சொல்லி முதல்வர் சொல்றாரு.
என்னத்த சொல்றது?
எதையாச்சும் சொல்லியா?
மிகப்பெரிய ஆட்சியாளருடைய மிகப்பெரிய புரட்சியாளருடைய பெயரை வைத்தாரு. அந்த பெயரை கிண்டல் பண்ணாங்க, துண்டு சீட்டுன்னு கிண்டல் பண்ணாங்க. துண்டு சீட்டு துண்டு சீட்டு. இந்தியாவில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, தரவுகள் புள்ளி விவரப்படி இந்தியாவில் நம்பர் ஒன் முதல்வர் தமிழ்நாட்டின் முதல்வர் தான் நம்பர் ஒன் முதல்வர்.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க, வாங்க.
உண்மையாகவே திமுக ஆட்சியில் இத்தனை கோளாறுகள் இருக்கிறதா? டெய்லி சோசியல் மீடியால பொய்யா பரப்புறாங்களே.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
உண்மையாகவே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இத்தனை குளறுபடிகள் இருக்கான்னு கேட்டா, எந்த ஆட்சியாக இருந்தாலுமே அதில் நிர்வாக சிக்கல்கள் இருக்கும்.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
ஆனால் அதை தாண்டி இந்த ஆட்சி என்ன சாதித்திருக்கு?
ஒன்னும் பண்ணல.
காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்பே மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்திய ஆட்சி திராவிடர் இயக்கத்தினுடைய முன்னோடி ஆட்சியாக இருந்த நீதி கட்சி.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற?
விலையில்லா வண்ண தொலைக்காட்சி என்று வார்த்தையில் கூட தமிழ்நாட்டு மக்களுடைய சுயமரியாதையை காப்பாற்றிய கட்சி.
இப்ப பஸ்ல எப்படி போறீங்க?
இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும் இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓஸ் ஓசு பஸ்ல போறீங்க.
வார்த்தையில் கூட தமிழ்நாட்டு மக்களுடைய சுயமரியாதையை காப்பாற்றிய கட்சி.
சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா?
கலாச்சாரம் சங்ககால இலக்கியத்துல யாயும் யாயும் யாராகியரோ.
எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க.
இந்த உருட்டு உருட்டு அப்படின்ற வார்த்தைக்கு ஒரு உருவம் இருந்தா சத்தியமா அது அக்கா மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அக்கா அவ்வளோ உருட்டி வச்சிருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் இந்த உருட்டை பார்த்துட்டு வாங்க.
இங்க இத்தனை ஆண் மாணவர்கள் உட்கார்ந்திருக்காங்க. சட்டையிலையும் பேண்ட்லயும் பாக்கெட் இருக்கும். பெண்களுக்கு பாக்கெட்ன்ற ஒரு சிஸ்டமே கிடையாது. ஏன்னு கேட்டா உன்னதான் படிக்கவே விட மாட்டோம், வேலைக்கு போக மாட்டோம், பணம் இருந்தா பாக்கெட் இருக்கணும், உனக்கு பணமே இருக்காதே என்று இருந்த ஒரு சமூகம்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்பே மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்திய ஆட்சி திராவிடர். காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்பே மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்திய ஆட்சி திராவிடர்.
என்ன அப்படியே திருப்பி சொல்ற?
நீ தானே திருப்பி சொல்ல சொன்ன, அதான் திருப்பி.
ஓ, அந்த திருப்பியா? எது?
இண்டிபெண்ட் இந்தியாவில் காங்கிரஸுக்கு முன்னாடி வேற எந்த பார்ட்டியுமே தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்தது கிடையாது. இதுங்க என்னடானா காமராஜருக்கே நாங்கள் தான் சொல்லி கொடுத்தோன்னு உருட்டிட்டு இருக்குங்க. வாயை வாடகை கூறுறதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். இதனடா வியாபாரமே பண்ணிக்கிட்டு இருக்கு.
மண்ட பத்திரம்.
தாலிக்கு தங்கம் என்ற திட்டத்தை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அறிவித்தார். தாலிக்கு தங்கம் என்ற திட்டத்தை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அறிவித்தார்.
எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இந்த உடன்பிறப்புகள் பெரியார் பேரை சொல்லிட்டா போதும், எல்லாத்துக்கும் பெரியார் தான் காரணம். இந்த லைட்டை கண்டுபிடிச்சது பெரியார் தான், இந்த மைக்கை கண்டுபிடிச்சது பெரியார் தான், இந்த கேமராவை கண்டுபிடிச்சது பெரியார் தான். ஏ என்னையா பெரியார் அப்படி புடுங்கிட்டாரு? என்ன புடுங்கிட்டாரு? என்ன புடுங்கிட்டாரு? பெரியார் புடுங்கிய ஒரு ஆணியை சொல்லு. நான் வெளிப்படையா பேசுறேன். பெரியார் புடுங்கிய ஒரு ஆணியை சொல்லு.
ஒரு வாரமானாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர்க்குணம் கொண்ட போர் வாள்
சங்கத்தமிழன். அவருக்கு இன்னொரு பேர் இருக்கு, இன்னொரு பேர் வீரபாகு
என்று போற்றப்படும் எங்களுடைய வட்ட செயலாளர் வண்டுமுருகன் அவர்களை இப்பொழுது உங்கள் முன்னே வீர உரையாற்ற வருமாறு அழைத்து.
அந்த பேக்கரியில ஒரு காமெடி வரும் தெரியுமா? அதுல வரும் தெரியுமா வீரபாகு.
போடா, பேசும்போது அதை நாம படுத்துறது. ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
உங்க அக்கால ஐயர் கூட அனுப்பிட்டு நீ பேக்கரி வாங்கிருக்கியா?
ராத்திரி பூரா நம்ம கூட தானே இருந்தான், அதுக்குள்ள இந்த நியூஸ் எப்படி வெளியே போச்சு?
கோபமாலாம் பேசல, தெளிவாக பேசுகிறேன். அதாவது தொடர்ந்து சாட்டை துரைமுருகன் அவர்களே, நீ தொடர்ந்து இதே மாதிரி பேசி தெரிஞ்சுன்னு வச்சுக்க தந்தை பெரியாரை பற்றி. இவன் உன் ஆபீஸ் எங்க இருக்கு, என்ன இருக்கு, உன் பேக்ரவுண்ட் என்ன ஏது எல்லாத்தையுமே எடுத்தாச்சு.
என்மானம் பெரிதல்ல, தமிழரின் தன்மானமே பெரிது என கிளம்பிய தந்தை பெரியாரை பற்றி இழிவாக பேசிக் கொண்டிருந்தால்
அதுக்கப்புறம் தான் தெரியுது உண்மையிலே ஒரு வெங்காயம் தானே. வெங்காயம் எப்படி உரிக்க உரிக்க ஒண்ணுமே இருக்காதோ அது மாதிரி அவர்கிட்டயும் ஒண்ணுமே கிடையாது. அவர் அடிக்கடி சொல்லுவார், பெரிய வெங்காயம் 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 பாரு, பாரு, பாரு அப்படின்னு இவர் அவர் பேசியிருக்காரு. கடைசியில பார்த்தா அவரே ஒரு வெங்காயம் தான்.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
உனக்கு இப்ப பெரியார் எதுவுமே பண்ணலையா? பண்ணாரு. மணியம்மையை எழுபது வயசுல கல்யாணம் பண்ணாரு. அப்புறம் மணியம்மைக்கு வந்து சொத்துக்களை எழுதி வச்சு அதுல பண்ணாரு. அப்புறம் அதுல வந்து பாத்தீங்கன்னா வீரமணி மணியம்மையும் சேர்ந்துக்கிட்டு பெரியாருக்கு துரோகம் பண்ணாரு. பெரியாருக்கு சாப்பாடு போடாம பண்ணாரு. அதனால பெரியார் கோச்சிக்கிட்டு போய் படுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து பெரியார் சாகிற வரைக்கும் பெரியாரை போட்டு வஞ்சம் பண்ணாங்க. அது பண்ணாங்க. தமிழர்களுடைய பணத்தை வசூல் பண்ணி தமிழர்களையே செருப்பால் அடிச்ச ஒரு தலைவன் தான் பெரியார். பேர் வைக்கிறதுக்கு காசு வாங்குறது, பிள்ளைய பிறந்ததுக்கு காசு வாங்குறது, ஏதாவது கல்யாண வீட்டில் போய் கல்யாணம் பண்ணுமா காசு வாங்குறது.
அதான் நான் யாரும் தெரிஞ்சு போச்சு இல்ல, அப்புறம் நான் மறுபடியும் லுக்கு லூசுல விடு.
உன்னை நேரடியாக விடுதலை சிறுத்தையோட இளைஞரணி வாயிலே அடிக்கும், எதை வச்சு அடிக்கும், செருப்பை வச்சு அடிக்கும். எச்சரிக்கிறேன், கடுமையான ஒரு விளைவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளிவிடாது.
உங்க அக்கால ஐயர் கூட அனுப்பிட்டு நீ பேக்கரி வாங்கிருக்கியா?
ராத்திரி பூரா நம்ம கூட தானே இருந்தான், அதுக்குள்ள இந்த நியூஸ் எப்படி வெளியே போச்சு?
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.